Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
காத்திருந்து நடந்த காதல் திருமணம். அறைக்குள் அரக்கனாக மாறிய மாப்பிள்ளை. சில நிமிடங்களிலேயே சிவந்த மஞ்சள் தாலி. கருமாதி வீடாக காட்சியளிக்கும் கல்யாண வீடு. காலையில் திருமணம் நடைபெற்ற நிலையில் மாலையில் புதுமண தம்பதியர் இடையே தகராறு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் இளம்பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். காதல் கணவர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டம் கேஜிஎஃப் தாலுகாவில் உள்ளது சம்பரசனஹள்ளி கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் முனியப்பா. இவரது மகன் முப்பது வயதான நவீன்குமார். இவர் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். ஆந்திராவில் உள்ள பைனபள்ளி கிராமத்தைச் சேர்ந்த இருபது வயதான லக்கிதா ஸ்ரீக்கும் இவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இந்த நிலையில் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்துள்ளனர். இவர்களது திருமணத்துக்கு இரு வீட்டாரும் பச்சை கொடி காட்டிய நிலையில் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்து வந்தன. இந்த நிலையில் கடந்த புதன்கிழமையான நேற்று காலை பெற்றோர்கள் முன்னிலையில் இரண்டு பேருக்கும் வெகு விமர்சையாக திருமணம் நடந்து முடிந்தது. இதையடுத்து திருமணம் முடித்த புதுமண தம்பதிகளை மதியம் முனியப்பாவின் வீட்டில் இருந்த ஒரு அறையில் தனியாக தங்க வைத்துள்ளனர். அப்போது தம்பதிக்குள் திடீரென தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்னர் புது மனைவியை கத்தியால் குத்திய கணவர் தன்னைத்தானே குத்திக்கொண்டு தற்கொலைக்கும் முயன்றுள்ளார். உள்ளுக்குள் கேட்ட பயங்கர சத்தத்தால் கதவை தட்டி திறக்கும்படி உறவினர்கள் கூறியுள்ளனர். ஆனால் அவர்கள் கதவை திறக்கவே இல்லை. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் கதவை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். அங்கு இரண்டு பேரும் இரத்த காயத்தில் கிடந்துள்ளனர். இதையடுத்து குடும்பத்தினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இருவரையும் பரிசோதித்த மருத்துவர்கள் மணப்பெண் ஏற்கனவே உயிரிழந்ததாக அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். மணமகன் நவீன்குமாருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து ஆண்டர்சன்பேட்டை போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணையில் இறங்கினர். விசாரணையில் திருமணம் முடிந்த சில மணி நேரத்தில் இரண்டு பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் கணவர் அருகே இருந்த கத்தியால் எடுத்து மணப்பெண்ணை குத்தியுள்ளார். மணப்பெண் மயங்கி விழுந்ததும் அவர் இறந்துவிட்டதாக நினைத்து தன்னைத்தானே குத்திக்கொண்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார் என தெரிய வருகிறது. தற்போது அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். புதுமண தம்பதி இடையே ஏற்பட்ட தகராறுக்கான காரணம் என்னவென தெளிவாக தெரியவில்லை.
தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறோம் என்கின்றனர் போலீசார். திருமணமான சில மணி நேரத்திலேயே புது தாலியின் மஞ்சள் ஈரம் காய்வதற்குள் காதலித்த பெண்ணை கொலை செய்த மணமகனால் கேஜிஎஃப்பில் அதிர்ச்சி நிலவுகிறது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.